Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
பெருமை சுவாமி சகஜானந்தா அவர்களை சாரும். எனக்கு இந்த உணர்ச்சி எப்படி வந்தது என்றால், புரட்சியாளர் அம்பேத்கரை படித்ததால் வந்தது, தந்தை பெரியாரை புரிந்து கொண்டதால் வந்தது. ஆனால் அம்பேத்கர் பிறப்பதற்கு முந்தியே பிறந்தவர். 1916 காலகட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அயல் நாடுகளில் படித்துக் கொண்டிருக்கிறார். அப்போது இந்திய மண்ணிலே அவர் தீவிரமான அரசியலில் ஈடுபடவில்லை. அவர் மிக தீவிரமாக கல்வி பயின்று கொண்டிருந்த காலம். அப்போது இவர் இங்கே பள்ளிக்கூடம் நிறுவுகிறார். எதற்காக இந்த காலத்தை நான் ஒப்பிட்டு சொல்கிறேன் என்று சொன்னால், அம்பேத்கருக்கும் மூத்தவர். புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிந்தனைகள் பரவுவதற்கு முன்பே அவரிடத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் குறித்த கவலை இருந்திருக்கிறது, அவர்களை வழிநடத்த வேண்டும் என்கிற அக்கறை இருந்திருக்கிறது, அவர்களுக்கு கல்வி இருந்தால்தான் மீட்சி பெற முடியும் என்கிற புரிதல் இருந்திருக்கிறது. அதுதான் மிக முக்கியமானது. ஆகவேதான் ஒரு புறம் ஆன்மீகம், இன்னொரு புறம் கல்வி, இந்த இரண்டையும் அவர் கையில் எடுத்துக் கொண்டார். ஆன்மீகம் அவருக்கு என்ன பலத்தை தந்தது என்றால், பிள்ளைமார்களின் ஆதரவையும் செட்டியார்களின் ஆதரவையும் அல்லது உயர் சாதி என்கிற அந்தஸ்தை பெற்றவர்களின் ஆதரவையும் பெறுவதற்கு ஆன்மீகம் அவருக்கு பெரும் துணையாய் இருந்திருக்கிறது, மிக பெரும் துணையாய் இருந்திருக்கிறது. அவர் இந்த சுவாமி என்கிற நிலையை எட்டாமல் ஓரிடத்திலே போய் நிலம் கொடு என்று கேட்டிருந்தாலோ பொருள் கொடு என்று கேட்டிருந்தாலோ யாரும் உதவி செய்திருக்க மாட்டார்கள். ஆன்மீக தளத்திலே இருந்து கொண்டு அவர் பல சுவாமியார்களோடு நட்புறவு கொண்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார். சிங்கப்பூர், மலேசியா, பர்மா போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று, நான் இப்படி ஏழை குழந்தைகளுக்கு கல்வி சொல்லித்தர விரும்புகிறேன், நந்தனார் பெயரில் மடம் ஒன்றை நிறுவியிருக்கிறேன், எனக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான தனியார் பள்ளிகள் எல்லாம் அப்படித்தான் உருவாயின. ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே அப்படி யாரும் அறக்கட்டளையை உருவாக்கி கல்விக்கூடங்களை நிறுவக்கூடிய அளவுக்கு வலிமை பெறவில்லை. ஒரு பெட்டி கடை கூட வைக்க முடியாது, எப்படி பள்ளிக்கூடம் உருவாக்க முடியும்? ஒரு தேநீர் கடை வைக்க முடியாது, எப்படி ஒரு தொடக்கப்பள்ளியை தொடங்கிவிட முடியும்? ஆனால் சுவாமி சகஜானந்தா அவர்களால் எப்படி முடிந்ததென்றால், அதுதான் அவர் கையில் எடுத்த மிக முக்கியமான ஒரு ஆயுதம், ஆன்மீகம் என்கிற ஆயுதம்.
அவருக்கு அது துணை புரிந்தது. இந்த ஆன்மீக ஈடுபாடு அவருக்கு இருந்ததனால் ஆன்மீகத்தில் அவருக்கு கிடைத்த உறவுகள், நட்பு உறவுகள் இப்படிப்பட்ட களத்திலே பணியாற்றுவதற்கு பெரும் துணையாக இருந்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மதம் சார்ந்த கருத்தியல் என்பது வேறு, ஆன்மீகம் சார்ந்த கருத்தியல் என்பது வேறு. ஆன்மீகம் என்பது எல்லா மதங்களுக்கும் பொதுவான ஒரு கருத்து. இஸ்லாம் என்பதும் ஆன்மீகம்தான், கிறிஸ்தவம் என்பதும் ஆன்மீகம்தான். ஸ்பிரிச்சுவல், ஆங்கிலத்திலே ஸ்பிரிச்சுவல் என்று சொல்வார்கள். ஸ்பிரிச்சுவல் என்பது உலகம் முழுவதும் எல்லா மதங்களிலும் இருக்கிறது. மதம் இல்லாமலும் உண்டு. மதம் இல்லாமல் ஆன்மீகம் உண்டா என்றால் உண்டு. ஆன்மீகம் என்பது கடவுளோடு மட்டுமே தொடர்புடையது, மதத்தோடு மட்டுமே தொடர்புடையது என்று சொல்ல முடியாது. ஆன்மா என்றால் உயிர், ஆன்மீகம் என்றால் உயிர் நேயம் என்று பொருள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார். வாடிய மனிதர்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லவில்லை. வாடிய பிள்ளைமார்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லவில்லை. அவர் பிள்ளைமார் சமூகம் என்பதால். வாடிய நால்வருண மக்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று அவர் சொல்லவில்லை. வாடிய பயிர்களை, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். வாடிய பயிரை, வாடிய உயிரை அல்ல. பயிரும் உயிர்தான். மனிதனை மட்டும்தான் நாம் உயிர் என்று கருதுகிறோம். வேறு எந்த ஜீவனுக்கும் நாம் உயிர் இருப்பதாக மதிப்பதில்லை. ஆசையோடு வளர்ப்போம், பிறகு ஆசை வந்தால் அறுத்து கறி சமைத்து தின்போம். ஐயோ பாவம், நாம் ஆசையோடு வளர்த்த ஒரு பிராணிதானே என்று அந்த நேரத்தில் நினைக்காது. அப்போது எச்சில் மட்டும்தான் ஊறும். நாம் வளர்த்த கோழிதானே என்கிற பாசம் வராது. நாம் வளர்த்த ஆட்டுக்குட்டி தானே, இதற்கு உணவு ஊட்டினோமே, புல் பிடுங்கி போட்டோமே, நம் மீது நம்பிக்கை வைத்து நம்மோடு அது கொஞ்சி குழவியதே என்கிற எண்ணம் வராது. நல்ல கறி, அருமையான கறி, பொச பொச என்று இருந்தது, அப்படியே கரைஞ்சது வாயில போட்ட உடனே, அவ்வளவு சுவையாய் இருந்தது. அந்த இடத்திலே நமக்கு அந்த ஆசையாய் வளர்த்த குட்டியின் மீது இருக்கிற மதிப்பு எங்கோ போய் விடுகிறது. அதற்கு மேலே போய் வள்ளலார் போன்றவர்கள், அடிகளார் போன்றவர்கள் எல்லா உயிர்களின் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்கிற ஒன்றை சொல்கிறார்கள் அல்லவா, அதுதான் ஆன்மீகம்.
அதுதான் ஆன்ம நேயம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றால் ஒரு பயிர் தண்ணீர் இல்லாமல் வாடுகிறது என்பதை வள்ளலார் பார்த்த நேரத்தில் அந்த பயிராக அவர் மாறுகிறார். இந்த பயிர் நிலைக்கு தன்னை தாழ்த்திக் கொள்கிறார். ஐயோ பாவம், இந்த பயிர் செடிக்கு தண்ணீர் இல்லாமல் அது வேர் காய்ந்திருக்குமே, அது தண்டு காய்கிறதே, அந்த இலை கருகுகிறதே, அது எப்படியெல்லாம் வதங்கும், எப்படியெல்லாம் அது வேதனையை நுகரும் என்று அந்த பயிராக மாறுகிற போதுதான் அந்த பயிரின் வாட்டத்தை அவரால் உணர முடியும். மாணவனாக மாறி பார்க்க வேண்டும் ஒரு ஆசிரியர், அப்போதுதான் மாணவனின் வலியை உணர்ந்து கொள்ள முடியும். பிள்ளைகளின் மனோநிலைக்கு பெற்றோர் மாறி பார்க்க வேண்டும், அப்போதுதான் பெற்றோரால் பிள்ளைகளின் உளவியலை புரிந்து கொள்ள முடியும். பெண்களின் மனோநிலைக்கு ஆண்கள் மாறி பார்க்க வேண்டும், நாம் பெண்ணாயிருந்தால் என்று பெண்களின் மனோநிலைக்கு ஆண்களும் மாறினால்தான் பெண்களின் உளவியலை புரிந்து கொள்ள முடியும். நான் நானாகவே இருந்து கொண்டு யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்றால் நம்மால் மற்றவர்களின் வலியை புரிந்து கொள்ள முடியாது. மற்ற மனிதர்களின் வலியையே நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் பிற உயிர்களின் வலியை நம்மால் புரிந்து கொள்ள முடியுமா? பிற உயிர்களின் வலியை புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றுதான் ஆன்மீகம் என்பது, ஆன்ம நேயம் என்பது. கடவுள், மதம் இந்த இரண்டையும் சார்ந்ததுதான் ஆன்மீகம் என்று பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். மனித நேயமும் உயிர் நேயமும் தான் ஆன்மீகம். மனத்தோடு தொடர்புடையது, உள்ளத்தோடு தொடர்புடையது. ஆன்மாவுக்கு உருவம் இல்லை. அது வடமொழியிலே ஆன்மா, தமிழிலே உயிர். வடமொழியிலே ஆத்மா, தமிழிலே உயிர். அது அருவமானது. உலகமே உருவத்தாலும் அருவத்தாலும் ஆனது. நாம் உருவம் மட்டும்தான் உலகம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதில் நம் சொந்த பந்தங்கள் மட்டும்தான் நமக்கு உலகம். அதில் நம்முடைய தேவை மட்டும்தான் நமக்கு உலகம். சொந்த பந்தமாவது யார் தேவைதான் முதல்ல ஃபர்ஸ்ட். அண்ணனா இருந்தானா தம்பியா இருந்தானா. இப்படிப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களால் ஆன்மீகத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஆக ஆன்மீகம் என்பதை இங்கே மதம் சார்ந்த பிரச்சனைகளாக சிலர் எடுத்துக்கொண்டு அந்த அடிப்படையில் மனிதர்களை கூறுபடுத்தி வேறுபடுத்தி அடக்கி ஒடுக்கி சுரண்டி பிழைத்த காரணத்தால் தான் இந்த மண்ணில் புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற ஒரு மாமனிதர் தேவைப்பட்டார். புரட்சியாளர் அம்பேத்கரை உருவாக்கியது யார் என்றால் அவருடைய பெற்றோர் அல்ல, இந்த சமூகத்தில் நிலவுகிற முரண்பாடுகளால் உருவானவர் தான். சாதிய முரண்பாடுகள் தான் புரட்சியாளர் அம்பேத்கரை உருவாக்கியது.
என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அனுபவம். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிற வரையில் காலையில் பள்ளிக்கு செல்லும் முன்பு திருநீர் எடுத்து கையிலே போட்டு தண்ணீரை ஊற்றி அதை குழப்பி 3 விரலிலும் எடுத்து இந்த புறத்திலிருந்து இந்த புறம் வரையிலும் இடது புறத்திலிருந்து வலது புறம் வரையிலும் நீட்டி பட்டை இட்டுக் கொண்டு நான் பள்ளிக்கு செல்ல வேண்டும். இது என்னுடைய தந்தையின் கட்டளை. காலையில பூசின திருநீர் சாயந்தரம் வரலும் பட்டையா இருக்கும். அப்படி நாள்தோறும் அதை நான் செய்ய வேண்டும். மாலை வந்தால் அவர் வருகிற நேரத்தில் மட்டுமல்ல, அவர் இரவுதான் வருவார். ஆனாலும் வந்தது என்னுடைய அக்காவிட்ட கேட்பார், அவன் ஊதுபத்தி ஏற்றி வச்சானா, சாமி ஒரு 2 படம் இருக்கும் வீட்டுக்குள்ள, அந்த படத்துக்கு நான் ஊதுபத்தி ஏற்றி வைக்கணும், திருநீர் பூசணும், உட்கார்ந்து படிக்கணும். ஒரு நாள் என்னுடைய அக்கா பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு எங்கள் அப்பாவிட்ட சொல்லி, அவன் வந்து இது ஒழுங்காக செய்யறதே கிடையாது, விளையாடுறது ஓடிடுறான், நீ வர்ற நேரத்தில் தான் புஸ்தகம் எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்கிறான், உண்மையிலே அவன் படிக்கிறது இல்லை, படிப்பில் அவனுக்கு நாட்டம் இல்லை. இப்போ எனக்கு வந்து சரியான அடி, என்னை இழுத்து முதுகில் வந்து ஓங்கி ஒரு அற வச்சார் எங்கள் அப்பா. அப்போ சொன்னார் ஒரு வார்த்தை, உனக்கு கடவுள் பக்தி வரணுங்கிறதுக்காக நான் உன்னை சாமி கும்பிட சொல்லலை, இப்படியாவது வந்து உனக்கு படிப்பில் நாட்டம் வரணுங்கிறதுக்காகத்தான் ஒரு ஒழுக்கம் வரும், படிப்பில் நாட்டம் வரும், குடும்பத்தில் ஒரு பிள்ளையாவது படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ உருப்பட மாட்ட போல் இருக்கு அப்படின்னு சொல்லி அடிச்சார். கல்வியை ஆன்மீகத்தோடு இணைத்து பார்க்கிற ஒன்று என் தந்தை இடத்துல. அப்புறம் 8வதுக்கு பிறகு நான் வந்து அதை விட்டுட்டேன். 9வதுல இருந்து நான் பட்டை பூசுறது இல்லை. அதுக்கு பிறகு நான் கோயிலுக்கு கூட்டா போவேன். இப்போ இன்னைக்கு கூட காலையில் போனேன் சத்தியவாடிக்கு, பெரிய திருநீர் பூசினாங்க, வாங்கிக்கிட்டேன். கழுத்தில் மாலை போட்டாங்க, வாங்கிக்கிட்டேன். கும்பம் கொடுத்தாங்க, ஒரு கலசம் கொடுத்தாங்க, தண்ணீர் கலசம் கொடுத்தாங்க. அதை நான் தலையில் வைக்க சொன்னாங்க, தலையில் வைக்கல, நான் கையில் பிடிச்சிக்கிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பெரியாரை பற்றி பேசுறீங்க, அம்பேத்கரை பற்றி பேசுறீங்க, அப்புறம் இதெல்லாம் என்ன, இதெல்லாம் வேஷமா என்று சில பேர் கேட்கக்கூடும். சமூக வலைத்தளங்களிலே எழுதுவார்கள். லட்சோப லட்சக்கணக்கான மக்கள் இன்னும் அந்த கடவுள் நம்பிக்கையில், மத நம்பிக்கையில், ஆன்மீக நம்பிக்கையில் சொந்த பந்தங்கள் அனைவரும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எனக்கு இந்த கருத்து உடன்பாடில்லை என்பதற்காக என் சொந்த பந்தங்களின் உறவுகளை நான் இழந்துவிட முடியாது. மக்களின் உறவுகளை நான் அறுத்துக் கொள்ள முடியாது. நான் அந்த இடத்தில் போகவில்லை என்றால் வேறு யாராவது ஒருவரை அங்கே அழைப்பார்கள். வேறு எவனோ அந்த இடத்திற்கு வருவதற்கு பதிலாக நானே அந்த இடத்திற்கு போய் நிற்கலாம். என் தாய் கோயிலுக்கு எல்லா கோவிலுக்கும் போயிட்டாங்க இந்த 10 வருஷத்துல. எனக்கு கல்யாணம் ஆகணும்.
சுற்று வட்டார சீர்காழி வட்டாரத்தில் கூடிய எல்லா கோயிலும் போயிட்டாங்க. சிதம்பரத்துக்கு வந்து கும்பிட்டாங்க. சமயபுரத்துக்கு 40 நாள் தொடர்ந்து 40 முறை போனாங்க விரதம் இருந்து. எல்லா கோயிலுக்கும் போயிருக்காங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் போயிட்டு வரும்போது எனக்கு திருநீர் எடுத்துட்டு வந்து அதை பத்திரமா முடிச்சு எடுத்துட்டு வந்து அவ்வளவு பயபக்தியோட நின்று எனக்கு திருநீர் பூசுவாங்க அங்க சென்னையில. ஒரு நாளும் நான் மறுத்ததில்லை. என் தாயின் உணர்வுகளை மட்டுமல்ல, நான் மதிக்கும் மக்களின் உணர்வுகளையும் நான் மதிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். உணர்வுகளை மதிப்பதுதான் ஆன்மீகம். கடவுளை வழிபடுவது மட்டும் ஆன்மீகம் அல்ல, உணர்வுகளை மதிப்பதுதான் ஆன்மீகம். நான் தெளிவோடு இருக்கிறேன். உணர்வுகளை மதிப்பது என்பதுதான் தோழர்களே உலகின் மிக உயர்ந்த ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது பிறரின் மீது அன்பு செலுத்துவது என்பதையும் தாண்டி பிறரின் வலியை உணர்வது என்பதுதான் ஆன்மீகம். எல்லார் மேலேயும் அன்பு எப்படி வரும்? எல்லார் மீதும் அன்பு எப்படி வரும்? எல்லோரையும் சகோதர சகோதரிகளாக சமமாக பார்க்கும் போதுதான் வரும். அவன் கீழ் சாதி, அவன் அதுக்கு மேல சாதி, அவன் அதுக்கு மேல சாதி என்று சாதி அடிப்படையிலே பிளவுபடுத்தி சாதி அடிப்படையிலே உறவை தீர்மானிக்கிற இடத்தில் சமமான அணுகுமுறை ஒருபோதும் இருக்காது. சமமான அணுகுமுறை இல்லை என்றால் அன்பு என்பது பரிமளிக்காது, பரிணமிக்காது. ஆகவே ஆன்மீகம் எதற்கு தேவைப்படுகிறது என்றால் அன்பு செலுத்த தேவைப்படுகிறது. அன்பு செலுத்துவதன் மூலம் என்ன நிகழும் என்றால் சமத்துவம் மலரும். சமத்துவம் மலருகிற ஆன்மீகம் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரானதல்ல. அன்பு செலுத்துகிற ஆன்மீகம் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரானதல்ல. இஸ்லாத்திலே அந்த சமத்துவம் இருக்கிறது, கிறிஸ்தவத்திலே அந்த சமத்துவம் இருக்கிறது. இங்கே இருக்கிறவன் சாதியை சேர்த்து சொல்லிக்கலாம். ஆனா கிறிஸ்தவ கோட்பாடு என்பது அன்பையும் கருணையும் போதிக்கிறது. அன்புக்கும் கருணைக்கும் வேறுபாடு இருக்கிறது. அன்புக்கும் கருணைக்கும் வேறுபாடு இருக்கிறது. அன்பு ஒரு தொடக்க நிலை மாதிரி, யார் மேல வேணாலும் ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்கும். ஆனா அது வந்து லிமிட்டடா இருக்கும். சொந்த பந்தங்கள்ட்ட மட்டும் என் சாதி அப்படின்னு அன்பு இருக்கும், என் குடும்பம் அப்படின்னு அன்பு இருக்கும், ரொம்ப நெருக்கமா என்னுடைய நண்பன் அப்படின்னு ஒரு அன்பு இருக்கும். அது ரொம்ப லிமிட்டெட் சர்க்கிள் இருக்கும். கருணை என்பது பறந்தது. அவன் என்ன சாதி, என்ன மதம், என்ன மொழி, என்ன இனம், என்ன உறவு என்று பார்க்காமல் ஒருவரை மீது பரிவு காட்டுவதுதான் கருணை. சாதி என்பதை புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், சாதி ஒரு மனநோய் என்று சொன்னார். ஒருத்தன் எந்த நேரம் தன்னுடைய சாதியை பத்தி நினைச்சிட்டு இருக்கான்னா அது ஒரு மனநோய்.
சாதி பெருமை பேசுறான்னா அந்த நோய் முற்றிருச்சுன்னு அர்த்தம். சாதி வெறி பிடிச்சிருக்குன்னா அவனை திருத்தவே முடியாதுன்னு அர்த்தம். மனநோயிலிருந்து திருத்த முடியாது. அதுதான் ஆணவ கொலை வரையில் விட்டு போகுது. பெற்ற பிள்ளையை கூட பாலூட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்த பெற்ற பிள்ளையை கூட கூலிப்படை வைத்து கொலை செய்து அதை பார்த்து ரசிக்கிறான். அந்த குரூரம் அவன் மனதிலே மேலோங்கி இருக்கிறது என்று சொன்னால் அவனுக்கு எங்கே இந்த ஆன்மீகம் அன்பை போதித்திருக்கிறது? இப்ப நீ கோயிலுக்கு போறதெல்லாம் பொய் தானே, கடவுள்கிட்ட கும்புறதெல்லாம் பொய் தானே, விஷ்ணுகிட்ட விஷ்ணுவை போய் நீ வழிபாடுறதெல்லாம் வழிபாடு செய்வதெல்லாம் பொய் தானே. எந்த கடவுள் அன்பு செலுத்தக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறான்? எந்த சிவன் அன்பு? அன்பே சிவம். சிவம்னு ஒண்ணு கிடையாது, அன்புதாயா சிவம். அதான் ஆன்மீகம். சைவத்தில் அன்பே சிவம். இதை விட வேற என்ன விளக்கம் வேணும்? அன்பே சிவம். சைவம் அதான் சொல்லும். இப்ப அன்பு செலுத்துவதுதான் சிவம் என்று சொன்னால் ஆன்மீகம் என்றால் அதுதான் ஆன்மீகம், அன்புதான் ஆன்மீகம். ஆக மக்களுக்கிடையிலே மனிதர்களுக்கிடையிலே அன்பு செலுத்த முடியாதபடி சாதி பாகுபாடுகளை இங்கே நிலைநிறுத்தி வைத்திருக்கிற எந்த மதத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதைத்தான் நாம் எதிர்க்கிறோம். உடனே இவன் இந்து மதத்துக்கே எதிரி, இந்துக்களுக்கே எதிரி, நம்மளாம் நாம் அந்த லிங்க வழிபாட்டில் வந்தவங்க, நாம சைவ குலத்தை சார்ந்தவங்க, வைணவ குலத்தை சார்ந்தவங்கன்னு வரலாறு தெரியாமல் பேசுகிறார். ஆனா என்ன பாவம்னா அவங்க எனக்கு வரலாறு தெரியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதான் எனக்கு வேடிக்கையா இருக்குது. நானா இட்டு கட்டி எதையும் பேசுவது கிடையாது. என்னுடைய குரல் அம்பேத்கரின் குரல், என்னுடைய குரல் பெரியாரின் குரல். thiruma குரல் என்று ஒரு குரல் இல்லை. வெளிப்படையாக சொல்கிறேன், மனம் திறந்து சொல்கிறேன். நான் பேசுகிற அனைத்தும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகள். சனாதனத்தை வேறறுப்போம் என்று சொல்லுகிறோம் என்றால் இந்த சனாதனங்கிற சொல்லே பல பேருக்கு இப்பதான் புதுசா கேள்விப்படுறாங்க. சில பேர் சமாதானத்தை நாம தப்பா எழுதிட்டோம்னு, யோ என்னையா நீ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எழுதியிருக்கிற அப்படின்னு கேட்டவங்களும் உண்டு. ஒருத்தரை துண்டறிய கொடுத்த, ஓ என்னையா நீ சமாதானத்தை போய் சனாதனம்னு போட்டிருக்கிற. இப்ப சனாதனம் இது திருமாவளவன் சொன்னது, புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னது. புரட்சியாளர் அம்பேத்கர் சிந்தனை என்பதை விட இன்னும் ஒருபடி மேலே போனால் அவருடைய கொள்கை ஆசான் கௌதம புத்தரின் சிந்தனை. அப்படின்னா திருமாவளவன் இந்து மத விரோதின்னா கௌதம புத்தரும் இந்து மத விரோதிதான். திருமாவளவனை இந்துக்களின் எதிரி என்று சொன்னால் கௌதம புத்தரையும் இந்துக்களின் எதிரி தான் சொல்லுவார். ஏன்னா அம்பேத்கர் சொன்னதை தான் நான் சொல்றேன்னா புத்தர் சொன்னதை தான் அம்பேத்கர் சொன்னார். ஒரு தொடர்ச்சி இருக்கு.
கௌதம புத்தர் சொன்னதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதைத்தான் திருமாவளவன் சொல்கிறார். எங்களுக்கு இடையே இப்படி ஒரு கனெக்ஷன் இருக்கு. கௌதம புத்தர் காலத்திலிருந்து திருமாவளவன் காலம் வரையிலும் ஒரு கனெக்ஷன் இருக்கு, ஒரு தொடர்பு இருக்கு. அதனால்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களை மாதிரி நாங்கெல்லாம் வந்து ஆண்ட வம்சம் சொல்ல மாட்டோம், ஞான வம்சத்தை சார்ந்தவர்கள் நாங்கள். ஞான வம்சம். கௌதம பகவான் கௌதம புத்தருக்கு இருந்த ஞானம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இருந்தது, தந்தை பெரியாருக்கு இருந்தது. அந்த மாமனிதர்கள் எந்த ஞானத்தை உள்வாங்கினார்களோ அதைத்தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் உள்வாங்கி இருக்கும். ஆகவே ஆன்மீக உணர்வு என்பது வேறு, மத வெறி என்பது வேறு, சாதி வெறி என்பது வேறு, இந்த மதம் பேசுகிற சனாதன கோட்பாடு என்பது முற்றிலும் வேறு. இந்த சைவம் வைணவம் இதெல்லாம் பேசக்கூடியவர்களுக்கு ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்து மதம்ங்கிறது பிரம்ம சமாஜத்தை உருவாக்கிய ராஜாராம் மோகன் ராய் தான் முதன் முதலாக இந்துங்கிற சொல்லையே புழக்கத்திற்கு கொண்டு வந்தார் என்று ஒரு குறிப்பு சொல்கிறது, ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால். அதுக்கு முன்னாடி இந்து என்ற ஒரு மதமே கிடையாது. அம்பேத்கருடைய ஆய்விலும் அதுதான். ஆதி காலத்தில் என்னவாக இருந்தது என்று சொன்னால், இந்தியா முழுவதும் பல்வேறு மத குழுக்கள் இருந்தன. அதை வந்து மதம் சொல்ல மாட்டாங்க, அது ஒரு குரூப், ஒரு குழு. சைவம் அது வேறு, வைணவம் அது வேறு. ரெண்டுக்கும் இடையில பயங்கரமான பகை இருந்தது, முரண்பாடு இருந்தது, மோதல் இருந்தது. நம்புகிற வேதம் தான் சொல்லுகிறது. இப்ப நம்ம ஆட்கள் வந்து நாங்க ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, சத்திரிய பரம்பரை என்றெல்லாம் சொல்லி, சத்திரியன்னாலும் கீழ்சாதிதான். நான் சொல்லல, மனு தர்மம் சொல்லுகிறது. வைசியன் என்றாலும் கீழ்சாதிதான். சூத்திரன் எல்லாருக்கும் கீழே கிடக்கு. இந்த பஞ்சம்னு கொண்டு போய் அஞ்சாம் ஜாதிங்கிற அது வந்து அயோக்கியத்தனமானது. அஞ்சாம் ஜாதி கிடையாது, எதிர் சாதி. எதிர் 4 பேர் இங்க இருக்கிறான், ஒரு ஆள் இங்க இருக்கிறான். 4 பேர் பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன். பஞ்சமன் யாருன்னா எதிர நிற்கிறான், கீழே நிக்கல, கீழே கிடக்கிறான். அஞ்சாம் ஜாதினா அடியில கிடக்கிறவன் கிடையாது, எதிரில் நிற்கிறவன், ஆப்பனண்ட், ஆப்போசிட்ல நிற்கிறான். ஏன்னா இவன் வர்ணஸ்தர், இவன் அவர்ணஸ்தர். இவன் வர்ணங்களால் ஆனவன், இவன் வர்ணம் இல்லாதவன், சாதி இல்லாதவன், மதம் இல்லாதவன், முரண்பாடுகள் இல்லாதவன், மனித நேயம் உள்ளவன், ஆன்ம நேயம் உள்ளவன். பஞ்சசீலம் என்கிற பௌத்த கருத்தியலை உள்வாங்கியவன், அதனால் பஞ்சமன். இதுதான் தெரியாம நாங்கெல்லாம் அந்த குடி, இந்த குடி, மூத்த குடி, பரக்குடி. இந்த பரக்குடி வந்து ஆதி காலத்திலிருந்து சைவத்தை பின் அப்படிலாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பல பேர் சைவத்துக்கு போனா, பல பேர் வந்து வைணவத்துக்கு போனா. நம்ம அடிகளார் வந்து வைணவத்துல நம்பிக்கை உள்ளவர்.
ஆனா நந்தனார் பேர் வச்சிருக்கார். நந்தனார் வந்து சைவத்துல நம்பிக்கை உள்ளவர். திருநாளைக்கவார் வந்து அவர் சிவபெருமானை பார்க்கறதுக்காக அக்னியில போய் இறங்கினார். அது நிறைய மாற்று கருத்து இருக்கிறது. நம்முடைய தோழர் ரவிக்குமார் அவர்கள் ஒரு ஆய்வே பண்ணி PhD பட்டம் வாங்கியிருக்கிறார். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. நந்தனாரை பற்றி, நந்தனாருங்கிறவர் ஒரு மன்னர் இருந்தாரு. அந்த மன்னர் பௌத்த மன்னர், அவர் இந்த பகுதியை ஆண்டவர். இப்படி கதையெல்லாம் இதெல்லாம் பொய், பெரிய புராணம் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு அவர் ஒரு PhD பண்ணியிருக்காரு. அது உண்மைன்னு ஏற்றுட்டு அவருக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்துட்டாங்க. நம்ம பையங்களுக்கே தெரியாது நிறைய பேர். 63 நாயன்மார்களை ஒரு நாயன்மாரா இணைச்சிக்கிட்டாங்க. நான் ஒரு கேள்வி எழுப்பினேன் அவருக்கு வைவா நடந்தப்போ. டாக்டர் ரவிக்குமார் வைவாவில் தஞ்சை பல்கலைக்கழகத்துல நான் ஒரு ஆளா போய் உட்கார்ந்து கேட்டேன். என்ன கேட்டேன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பறையருங்கிற சாதி தான் இருக்கு, புலையருங்கிற சாதி எங்கேயுமே கிடையாது. அதுல 78 சாதிகள் இருக்கு. அதுல ஒரு இடத்த கூட வந்து புலையர் அப்படிங்கிற சாதி கிடையாது. புலையர்ங்கிற சாதி கேரளாவில் தான் இருக்கு. KR Narayanan புலையர். புலையர்னா புலம் அப்படின்னா மண்ணுன்னு தான் அர்த்தம். சர்வே நம்பர் போடும்போது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், புலையன் அப்படின்னு போடுவான், புலையன் அப்படின்னு எழுதுவான். புலம் அப்படின்னா மண்ணுன்னு தான் அர்த்தம், நிலம் தான் அர்த்தம். நிலத்துக்குரியவன் புலையன், அவ்வளவுதான். வேற இழி பெயர்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த மண்ணின் மைந்தன் அர்த்தம் புலையன். ஆனா பெரிய புராணத்துல எழுதுறான், மாடு தின்னும் புலையனுக்கு மார்கழி திருநாளாக. நந்தனார் வந்து இந்த ஊர் பக்கத்துல ஆதனூர்ல பிறந்தவர்னா இங்க எப்படி புலையன் வந்திருப்பான்? நந்தனார பறையர் தானே எழுதியிருக்கணும். நந்தனார பறையர் தானே, மாடு தின்னும் பறையருக்கு மார்கழி திருநாளா என்று தானே எழுதியிருக்கணும். அப்ப மாடு தின்னும் புலையருக்கு மார்கழி திருநாளா என்று எப்படி எழுதினான்? ஒருவேளை இந்த புலையர், நாம சொல்ற இந்த நந்தனார் கேரளாவில் இருப்பாரோ? அங்க ஒருவேளை அங்க ஏதாவது சிவபெருமான் கோவில் இருக்கிறதோ, நடராஜர் கோவில், அதை ஏன் ஆய்வு செய்யக்கூடாதுன்னு நாங்கள் கேள்வி எழுப்பினேன். ஒரு தெரியல தோழர் சொல்லிட்டார். பெரிய புராணத்தை எழுதினவர் சேக்கிழார். அவரு நம்ம பூந்தமல்லி பக்கத்துல தான் பிறந்தார், ஸ்ரீபெரும்புதூர்காரர். எழுதினார். அதுல வந்து நந்தனாரை வந்து 63 நாயன்மார்கள் ஒரு ஆள் ஆகிட்டாங்க. சரி, நமக்கு சந்தோஷமா ரைட். அதை விட உயர்ந்த ஞானம் உள்ளவர்கள்லாம் உண்டு. அப்படி பார்க்க போனா இவங்களுக்கு எல்லாரையும் விட திருவள்ளுவர் மிகப்பெரிய ஞானி, மாபெரும் ஞானி, 63 பேருக்கு மேலானவர் திருஞான சம்பந்தரை விட மற்றவங்களை விட.
ஆக நாம் மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் இந்த வேறுபாடுகளை திணித்தார்கள் அல்லவா, அதை எதிர்த்து போராடியவர்களுக்கு பெயர் தான் பஞ்சமர்கள். அஞ்சாம் சாதி இல்லை, சதுர் வர்ணம் தான். சதுர்னா 4, சதுரம்னா 4 கோடு, சதுரம்னா 4, சதுர்னா 4, சதுர் வர்ணம்னா 4 வர்ணம் தான். இதை எது போதித்ததுன்னா சனாதனம் போதித்தது. சனாதனம் தான் சொல்லுது. இந்த சனாதனம்ங்கிற சொல்லுக்கு இதுதான் பொருள். பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு உண்டு. எந்த மனிதனும் எந்த வர்ணமும் எந்த சாதியும் சமம் இல்லை. ஆணும் பெண்ணும் சமம் இல்லை. ஆணும் பெண்ணும் சமம் இல்லை என்பதே சனாதனம். எவ்வளவு படிச்சிருந்தாலும் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் கூட பொம்பளைன்னா கொஞ்சம் தள்ளி வைக்கிற பார்வை. இவன் படிக்காதவனா இருப்பான், SSLC ஃபெயிலாக இருப்பான். ஆனா மனைவி வந்து நல்ல பதவியில இருக்கும். ஆனா பொண்டாட்டினா வாய மூடிட்டு தான் இருக்கும். சம்பளம் 1 லட்சம் வாங்கினாலும் வாய மூடிட்டு தான். பணத்தை கொண்டு போய் புருஷன் கொடுத்துடணும். புருஷன் சம்பாதிக்கிறத பொண்டாட்டிகிட்ட கொடுக்க மாட்டார். என்ன சம்பளம்னு கேட்கக்கூடாது, சம்பாத்தியம் என்னாச்சுன்னு கேட்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு சமூக அமைப்பை இந்த மண்ணிலே நிலைநிறுத்தியது எது என்றால் சனாதனம் தான் நிலைநிறுத்தியது. ஆண்களை மட்டும் இல்ல, பெண்களே படிக்கக்கூடாது என்பது இந்த சனாதனம். எந்த சாதி பெண்களும் படிக்கக்கூடாது, பார்ப்பன பெண்கள் கூட படிக்கக்கூடாது. எல்லா பெண்களுக்கும் தீட்டு உண்டு. 3 நாள் வெளியில தான் உட்காரும். எல்லா பெண்களுக்கும் தீட்டு உண்டு. இதை நிலைநிறுத்தியது சனாதனம். சின்னஞ்சிறு வயசுலேயே திருமணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த சிறுமி விதவையாகிவிட்டா கடைசி வரையிலும் திருமணம் பண்ணிக்கூடாது, விதவை மறுமணம் கூடாது. அதான் சனாதனம். கணவன் செத்து போனா புருஷனோட சேர்ந்து அவன் உடன்கட்டை ஏறிடணும். அப்பதான் அவன் வந்து உத்தமையா வாழ்ந்து மடிஞ்சால் உலகம் ஏத்துக்கும். புருஷன் செத்த பிறகு அவன் 10 வருஷம் வாழ்ந்தான்னா அவன் எவ்வளவு கட்டுப்பெட்டியா இருந்தாலும் கூட, கட்டுப்பாடா இருந்தாலும் கூட அவளை உத்தமின்னு இந்த சமூகம் ஏத்துக்காது. அதுதான் சனாதனம். பருவத்துக்கு வர்றதுனுடைய கல்யாணம் பண்ணி வைக்கிறது எதுக்குன்னா, கணவனுக்கு தெரிந்து புருஷனுக்கு தெரிஞ்சு அவ வயசுக்கு வரணும். வயசுக்கு வந்த பிறகு கல்யாணம் பண்ணா அவ உத்தமையா இருப்பாளாங்கிறது சொல்ல முடியாது. அப்ப புருஷன் பார்வையிலேயே அவள் பருவத்துக்கு வந்தாதான் இவனுக்கு வந்து அது உறுதிப்படுத்த முடியும். அதுக்குதான் சிறுவன் சிறுமி திருமணம், பால்ய விவாகம். இதெல்லாம் உலகத்துல எந்த மதத்திலும் கிடையாது, இங்க மட்டும்தான் உண்டு. இதை திணித்தது எது என்றால் அதுதான் சனாதனம். அதைத்தான் நாம் எதிர்க்கிறோம். மனிதர்களுக்கு இடையிலே இந்த வேறுபாட்டை பிறப்பின் அடிப்படையில் உருவாக்கி நீண்ட நெடுங்காலமாக நிலைப்படுத்தி இருக்கிற இந்த போக்கை.